இன்றைய நவீன வாழ்க்கை முறையில் பலருக்கு சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் உள்ளன. இவை குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு உள்ளது. ஆனால் காசநோய் குறித்து போதுமான விழிப்புணர்வு இல்லை என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை ஐ ஐ டியில் மின்சார வாகனங்களுக்கான கார்பன் உமிழ்வில்லாத பேட்டரிகளை உருவாக்கும் ஆய்வு மையம் திறக்கப்பட்டுள்ளது. நாட்டில் மின்சார வாகன பயன்பாட்டை அதிகரிக்க அதற்கான தொழில்நுட்பத்தை நாட்டிலேயே கண்டறிய பல்வேறு ஆராய்ச்சிகள் நடக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக சென்னை ஐ ஐ டியில் ஜீரோ இ எமிஷன் செயல் திட்டத்தை உருவாக்க கார்பன் உமிழ்வில்லாத பேட்டரிகள் தயாரிக்க ஆய்வகம் திறக்கப்பட்டுள்ளது. மதுரை திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பான வழக்கில் மத்திய தொல்லியல் துறை பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் அளித்து விசாரணையை ஒத்திவைத்துள்ளது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. இந்து சமய அறநிலையத்துறையை சுரண்டிக் கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொருவரும் சிறைக்கு செல்வது உறுதி என்று பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் திருக்கோவிலில் பல நூறு கோடி ரூபாய் செலவில் ஆலய மேம்பாட்டு பணிகள் நடைபெற்றதாக திமுக அரசு கூறியது. ஆனால் அங்கு அடிப்படை வசதிகள் கூட முறையாக செய்யப்படவில்லை என்பதை தொடர்ந்து செய்திகளில் கண்டு வருகிறோம். இந்நிலையில் கோவிலுக்குள் பக்தர்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கும் கழிப்பறைகளின் அவல நிலையை காணொலியாக வெளியிட்ட தமிழக பாஜகவைச் சேர்ந்த பிரதீப் ராஜன் வீட்டிற்கு அதிகாலை நான்கு மணிக்கு காவல்துறையை அனுப்பி மிரட்டியிருக்கிறது திமுக அரசு. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்று செயல்பட்டு கொண்டிருக்கும் திமுக தனது ஊழலை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்துபவர்கள் மீது காவல்துறையையோ குண்டர்களையோ ஏவுவது வழக்கமாகி இருக்கிறது. திமுக அரசின் இந்த அராஜக போக்கினை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் போது இந்து சமய அறநிலையத்துறையை சுரண்டிக் கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொருவரும் சிறைக்கு செல்வது உறுதி என்றும் annamalai குறிப்பிட்டுள்ளார். திருப்பரங்குன்றம் கோவிலில் ரோப்கார் வசதி ஏற்படுத்துவதற்கான பணிகள் நிகழாண்டு இறுதிக்குள் தொடங்கப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு உறுதியளித்துள்ளார். விழுப்புரத்தில் ஐந்து கோடி ரூபாயில் புவிசார் பாரம்பரிய இடம் மேம்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்படும் என்று பேரவையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். சத்துணவு அங்கன்வாடி மையங்களில் ஒரு மாதத்திற்குள் புதிய பணியாளர்கள் நியமிக்கப்படுவர் என்று சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் உறுதியளித்துள்ளார். நீங்கள் விவசாயி என்றால் நாங்கள் யார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை நோக்கி நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கேள்வி எழுப்பி பேசியதால் பேரவையில் சிரிப்பலை ஏற்பட்டது.
வெப்பவாத பாதிப்புகளை எதிர்கொள்ளும் வகையில் அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள யூடியூபர் சவுக்கு சங்கர் வீட்டில் தாக்குதல் நடத்தி சாக்கடை கழிவுநீரை ஊற்றிய சம்பவம் குறித்து சிபிசிஐடி விசாரணைக்கு டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக தமிழக எம்பிக்களுடன் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க உள்ளதாக முதலமைச்சர் மு க stalin அறிவித்துள்ளார். நெடுஞ்சாலைகள் அதிகமுள்ள பகுதிகளில் புதிய கோட்டங்களை உருவாக்க முடிவு செய்துள்ளதாக நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மார்ச் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு நாட்கள் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடத்தப்படவுள்ள தேர்வுகளின் அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதமும், ஆயிரத்து இருநூற்று ஐந்து பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்யும் அறிவிப்பு செப்டம்பரிலும் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் டெட் தேர்வுக்கான அறிவிப்பு எதுவும் இடம்பெறவில்லை. பிழையில்லாத வாக்காளர் பட்டியலை தயாரித்து தேர்தலுக்கு முன்பாக வெளியிட வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரியிடம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. வடசென்னை மூன்றாவது அனல் மின் நிலையத்தில் வரும் மே மாதம் முதல் வணிக பயன்பாட்டிற்கான மின் உற்பத்தி தொடங்கப்படும் என்று மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மருத்துவ மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாக சென்னை கே கே நகரில் உள்ள இ எஸ் ஐ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இ எஸ் ஐ பயிற்சி மருத்துவ மாணவர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் இந்த விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜியை பதவி நீக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai வலியுறுத்தியுள்ளார். போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த வழக்கில் சுமார் ஒன்றரை ஆண்டுகள் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி சிறையில் ஜாமீன் கிடைப்பதற்காக அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து நாடகமாடி ஜாமீனில் வெளிவந்ததும் உடனடியாக அமைச்சர் பதவியேற்றதை உச்சநீதிமன்றம் கண்டித்ததுடன் அதற்கு விளக்கம் கொடுக்கும்படியும் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் கொடுக்கப்பட்ட கால அவகாசம் முடிந்தும் செந்தில் பாலாஜி இன்னும் விளக்கம் கொடுக்காமல் இருப்பதை உச்சநீதிமன்றமும் கண்டித்துள்ளது. அவர் அமைச்சர் பதவியில் தொடர எந்தவித தார்மீக உரிமையும் இல்லை. உடனடியாக அவரை அமைச்சர் பதவியிலிருந்து முதலமைச்சர் stalin நீக்க வேண்டும் என்றும் annamalai கூறியுள்ளார்.